பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
அனைவருக்கும் இனிய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு புளியங்குடல் லக்ஷ்மி நாராயணன் அன்னதான மண்டபம் அமைக்கப்பட்டு ஓராண்டை நிறைவு செய்திருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே அந்த நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக ஊர்காவல்துறை பிரதேச செயலக கிராம அபிவிருத்தி பிரிவினுடைய பேர் ஆதரவுடன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களுக்கு இடையிலான வினாடி வினா போட்டியொன்றையும் இன்றைய நாளிலே இங்கே சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய வினாடி வினா போட்டியிலே முதல் அணியிலே இங்கே போட்டியிட வருகின்ற அணிகளாக கரம்பன்
கரம்பன் மாதர் சங்கம் மற்றும் அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களுக்கு இடையிலான முதலாவது போட்டி இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே இரண்டு அணிகளினுடைய போட்டியாளர்களையும் அரங்கத்திற்கு அழைத்து நிற்கின்றோம்.
இந்த போட்டியை நெறியாள்கை செய்வதற்காக இங்கே அரங்கிற்கு வருகை தருகின்றார்கள் எஸ் ரமணரகு அவர்களும் எஸ் வினேஷ் அவர்களும். இங்கே புள்ளியிடல் குழுவிலே தாட்சாயினி முரளிதரன் அவர்களும் நேர கணிப்பாளராக திருமதி நிரஞ்சனா சோதிதரன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய இணைந்த ஒருங்கிணைப்போடு இந்த நிகழ்வுகள் இங்கே ஆரம்பமாகின்றன. இங்கே போட்டியாளர்களை நாங்கள் இந்த அரங்கிற்கு உடனடியாக அழைத்து நிற்கின்றோம்.
போட்டிகள் அனைத்தும் மூன்று சுற்றுக்களாக நடைபெறும். ஒவ்வொரு அணிகளுக்கும் முதலாவதாக நீங்கள் விடை அளித்தால் அந்த விடை அளித்தவருக்கு ஐந்து புள்ளிகள் வழங்கப்படும். நீங்கள் விடை அளிக்க தவறுகின்ற பட்சத்தில் உங்களுடைய அணிக்கு அந்த கேள்வி செல்லும். உங்களுடைய அணியைச் சேர்ந்த ஒருவர் அந்த கேள்விக்கான விடையை சரியாக சொன்னால் மூன்று புள்ளிகள் உங்களுடைய அணிக்கு கிடைக்கும். அதே போல உங்களுடைய அணியைச் சேர்ந்தவர்களும் இந்த போட்டிக்கு பதிலை சரியாக சொல்லவில்லை என்றால் கேள்வி எதிரணிக்கு செல்லும். எதிரணியைச் சேர்ந்தவர்கள் அந்த கேள்விக்கான பதிலை சொன்னால் இரண்டு புள்ளிகள் அந்த அணிக்கு கிடைக்கும். அவ்வாறு இரண்டு போட்டியாளர்களும் கேள்விக்கான பதிலை சொல்லவில்லை என்று சொன்னால் அரங்கத்தில் இருக்கின்ற ஒருவர் கையை உயர்த்திவிட்டு அந்த பதிலை சொல்லலாம். அவருக்கான பரிசில்கள் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற நிகழ்விலே உங்களுக்கு வழங்கி வைக்கப்படும். முக்கியமான விடயம், ஒருவர் இன்னொருவருக்கு பதில் சொல்வதற்கு ஆதரவாக அல்லது பதில் சொல்வதற்கான சமிக்கைகளை வழங்கக்கூடாது. மற்றது உங்களுக்கு வந்து எங்களோட இருபத்தி நாலு கேள்விகள் இருக்குது. அப்போ அந்த இருபத்தி நாலு கேள்விகளும் குலுக்கல் முறையிலே எடு நீங்கள் தெரிவு செய்கின்ற அந்த கேள்விதான் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த கேள்வி தெரிவு குலுக்கல் முறை மூலமாகவே தெரிவு செய்யப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே அறிய தருகின்றோம். ஒருவர் பதில் சொல்வதற்காக ஒருவருக்கு பதினைந்து செகண்ட்கள் வழங்கப்படும்.
பதினைந்து செகண்ட்களுக்குள் நீங்கள் பதில் அளிக்கவில்லை என்றால் எங்களுடைய நேர கணிப்பாளர் மணி அடிப்பார். அது உங்களுடைய அணிக்கான கேள்வியாக மாற்றமடையும். இந்த நிகழ்வை என்னோடு தொகுத்து வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார் ஊடகவியலாளர் எஸ் ரமண ரகு அவர்கள். அவர்களையும் இந்த இடத்திலே வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். அம் போட்டியின் முதலாவது கேள்வியை நாங்கள் அனலதீவிலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றோம். முதலாவது போட்டியாளர் செல்வநாயகம் டிலோசினி, உங்களுக்கான கேள்வியை தெரிவு செய்து கொள்ளலாம். உங்களுடைய இலக்கம் இலக்கம் பதினாறு.
இலக்கம் பதினாறு என்கிற அவருடைய தெரிவின் அடிப்படையில் ஊர்காவல்துறை பிரதேச செயலர் பிரிவில் அமைந்துள்ள கத்தோலிக்க யாத்திரை தலம் ஒன்றை குறிப்பிடுக. ஊர்காவல்துறை பிரதேச செயலர் பிரிவில் அமைந்துள்ள கத்தோலிக்க யாத்திரை தலம் ஒன்றை குறிப்பிடுக.
சின்னமடு என்பது சரியான விடை. டிலோசினி செல்வநாயகம் தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தொடர்ந்து கரம்பன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய முதலாவது போட்டியாளர்.
அவர் தெரிவு செய்திருக்கின்ற இலக்கம் ஒன்பது. அவருக்கான கேள்வி, தென்னை மரத்தால் வீட்டு தளபாடங்கள் செய்யும் முறையை அறிமுகப்படுத்திய நாடு எது?
தென்னை மரத்தினால் வீட்டு தளபாடங்களை செய்வதை அறிமுகப்படுத்திய நாடு, ஒரு சின்ன குழு தரலாம், அது ஒரு ஆசிய நாடு.
தவறான விடை. அணியைச் சேர்ந்தவர்கள்?
அதை அணியைச் சேர்ந்த ஒருவருக்கு வினா செல்கின்றது. நீங்கள் முயற்சிக்கலாம். எதிரணிக்கு வினா செல்கின்றது. தென்னை மரத்தினால் தளபாடங்களை செய்யும் தொழில்நுட்பத்தை அல்லது அந்த வேலைகளை அறிமுகப்படுத்திய நாடு எது? இந்தியா. தவறான விடை.
ஆம், சரியான விடை பிலிப்பைன்ஸ் என்பது.
சரியான விடை பிலிப்பைன்ஸ் என்பது. அடுத்த கேள்விகள் தொடக்கம் ஆடியன்ஸுக்கும் கேள்வி வரும். நாங்கள் ஆரம்ப கேள்வி என்றபடியாக தரையில்லை.
அடுத்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வழங்கப்படும்.
இலக்கம் எட்டு, ஜீவபானுசாக்குரிய கேள்வி.
ஆம், இலக்கம் எட்டு. வடக்கு மாகாணத்தில் சீமெந்து தொழிற்சாலை அமைந்திருந்த இடம் எது? வடக்கு மாகாணத்தில் சீமெந்து தொழிற்சாலை அமைந்திருந்த இடம் எது?
காங்கேசந்துறை என்பது சரியான விடை. அனலைதீவு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் ஜீவபானுசா தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுக்கின்றார். வினா இலக்கம் இருபத்து நான்கு.
வினா இலக்கம் இருபத்தி நான்கு. அனுராதபுரம் மாவட்டம் அமைந்துள்ள மாகாணம் எது? அனுராதபுரம் மாவட்டம் அமைந்துள்ள மாகாணம் எது?
கேள்வி அந்த அணிக்கு செல்கின்றது. மிக இலகுவான ஒரு கேள்வி. அனுராதபுரம் மாவட்டம் அமைந்துள்ள மாகாணம் எது? கிழக்கு மாகாணம் தவறான விடை. வடமத்திய மாகாணம் என்பது சரியான விடை. இரண்டு புள்ளிகள் வழங்கப்படுகின்றது அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினருக்கு. வினா இலக்கம் பதினொன்று.
வினா இலக்கம் பதினொன்று. இலங்கையில் பிரதான பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் எது? இலங்கையில் பிரதான பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் எது?
அணி அணிக்காக அந்த கேள்வி செல்கின்றது. பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் இலங்கையில் எது?
ஆம்,
குமண என்பது சரியான விடை. அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றது.
வினா இலக்கம் பதிமூன்று.
வினா இலக்கம் பதிமூன்று. மரண தண்டனை மரண தண்டனை இலங்கையில் இறுதியாக நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது?
ஒரு குறித்த ஆண்டுக்கு பிறகு இலங்கையில் மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதில்லை. அந்த வகையில் மரண தண்டனை இலங்கையில் இறுதியாக நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? அதே அணியைச் சேர்ந்த ஒருவருக்கு வினா செல்கின்றது. தவறான விடை. எதிரணிக்கு வினா சபையோருக்கு செல்கின்றது. சொல்லுங்கள். எழுபத்தி ஆறு தவறான விடை. எழுபத்தாறு தவறான விடை. எழுபத்தி ஒன்பது என்பது சரியான விடை. சரியான விடையை உங்கள் பேரை சொன்னால் பதிவு செய்வார்கள்.
லாவண்யா.
சபையிலிருந்து விக்னேஸ்வரன் லாவண்யா என்பவர் அந்த விடையை சரியான விடையை சொல்லியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு இலங்கையில் மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதில்லை. வினா இலக்கம் இருபத்தி ரெண்டு.
வினா இலக்கம் இருபத்தி ரெண்டு. வினா இலக்கம் இருபத்தி ரெண்டு. உலகின் மிகப்பெரிய கண்டம் எது?
ஆசியா கண்டம் என்பது சரியான விடை. ஆனால் அதை தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் ஐந்து புள்ளிகளை பெற்றுக்கொள்கின்றது. வினா இலக்கம் ஒன்று.
வினா இலக்கம் ஒன்று. இலங்கையில் மிகப்பெரிய மாவட்டம் எது? இலங்கையில் மிகப்பெரிய மாவட்டம் எது?
அனுராதபுரம் என்பது சரியான விடை. கரம்பன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தாரண்யா தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். முதலாவது சுற்று நிறைக்கு வந்திருக்கின்றது. நாங்கள் முதல் சுற்று நிறைவிலே ஒவ்வொரு அணிகளும் பெற்ற புள்ளிகளை இப்பொழுது வழங்க இருக்கின்றோம். அனலதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் இருபது புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. கரம்பன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் ஐந்து புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. இன்னும் இரண்டு சுற்றுக்கள் இருக்கின்றது. எனவே தொடர்ந்து முயற்சிக்கலாம். மீண்டும் நாங்கள் இப்பொழுது கரம்பன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்திலிருந்து கேள்விகளை ஆரம்பிப்போம்.
வினா இலக்கம் ஐந்து.
வினா இலக்கம் ஐந்து. இலங்கையில் இல்மனைட் அதிகம் காணப்படும் இடம் எது? இலங்கையில் இல்மனைட் இல்மனைட் அதிகம் காணப்படும் இடம் எது?
இல்மனைட் அதிகம் காணப்படுகின்ற இடம் இலங்கையில் எது? இது பாடப்புத்தகங்களிலே இருக்கின்ற ஒரு கேள்வி.
தவறான விடை.
அதை அணியைச் சேர்ந்த ஒருவர் பதிலளிக்கலாம்.
அதுவும் தவறானது. எதிரணிக்கு அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது.
இலங்கையில் இல்மைட் அதிகம் காணப்படும் இடம் எது? தவறான விடை. புல்மோட்டை என்பது சரியான விடை. லாவண்யா அவர்கள் அந்த கேள்விக்கான விடையை சொல்லியிருக்கின்றார். வினா இலக்கம் இரண்டு.
வினா இலக்கம் இரண்டு. வடக்கு மாகாணத்துக்குள் உள்ளடங்கும் வடக்கு மாகாணத்துக்குள் உள்ளடங்கும் மாவட்டங்கள் எத்தனை? சரியான விடை.
ஐந்து மாவட்டங்கள் என்பது சரியான விடை. அர்ஷிகா அனலதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் சார்பாக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். பதினைந்து.
வினா இலக்கம் பதினைந்து. வேலணை பிரதேச செயலர் பிரிவு. வினா இலக்கம் பதினைந்து. வேலணை பிரதேச செயலர் பிரிவு எத்தனை கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்டது? வேலணை பிரதேச செயலர் பிரிவு எத்தனை கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்டது?
கிரா கிராம அலுவலர் பிரிவுகள்.
தவறான விடை.
அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் பதிலளிக்கலாம். தவறான விடை.
எதிரணிக்கு அந்த வாய்ப்பு.
எதிரணிக்கு மன்னிக்கவும், சபையோருக்கு விடை செல்கின்றது, கேள்வி செல்கின்றது. முப்பது என்பது சரியான விடை. வதன்ராஜ் அவர்கள் அந்த கேள்விக்கான விடையை வழங்கி இருக்கின்றார்.
வினா இலக்கம் இருபத்து மூன்று.
வினா இலக்கம் இருபத்து மூன்று. கங்காருவை தேசிய விலங்காக கொண்ட நாடு. கங்காரு என்கிற விலங்கை தேசிய விலங்காக கொண்ட நாடு. தவறான விடை.
தவறான விடை. ரஷ்யா என்பது தவறான விடை. அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் பதிலளி.
ஆம், சரியான விடை ஆஸ்திரேலியா.
அதே அணியைச் சேர்ந்த அர்சியா அந்த கேள்விக்கான விடையை அளித்து மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார் தனது அணிக்காக. வினா இலக்கம் ஆறு.
இலங்கையில் உள்ள காடுகளின் வகைகள் எத்தனை? இலங்கையில் உள்ள காடுகளின் வகைகள் எத்தனை? தவறான விடை. காடுகள் காடுகளுடைய
அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் முயற்சிக்கலாம். எட்டு என்பதும் தவறான விடை.
எதிரணிக்கு அந்த சந்தர்ப்பம்.
ஏழு என்பது சரியான விடை. அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் டிலோசியா தனது அணிக்காக இரண்டு புள்ளிகளை பெற்றுக் கொடுக்கின்றார். வினா இலக்கம் பத்தொன்பது.
வினா இலக்கம் பத்தொன்பது. அறுபத்து நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றென போற்றப்படும் எமது தீவக பகுதிக்குள் அமைந்துள்ள அம்மன் ஆலயம் எது? அறுபத்து நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றென போற்றப்படும் எமது தீவக பகுதிக்குள் அமைந்துள்ள அம்மன் ஆலயம் எது?
நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயம் என்பது சரியான விடை. ஜீவ பானுசா தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுக்கின்றார். வினா இலக்கம் ஏழு.
பொலனறுவை காலத்தில் பொலனறுவை காலத்தில் நீர்ப்பாசனத்துறையை நிர்மாணித்து பெயர் பெற்ற மன்னன் யார்?
முதலாம் பராக்கிரமபாகு என்பது சரியான விடை. தனது ஐந்து அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுக்கின்றார் சிந்துஜா.
வினா இலக்கம் பத்து.
வினா இலக்கம் பத்து. ஆதி காலத்தில் இலங்கையில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட வாசனை பொருள் எது? ஆதிகாலத்தில் இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட வாசனை பொருள் எது?
அருவா என்பது சரியான விடை. டிலோசினி தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுக்க நிறைவுக்கு வந்திருக்கின்றது இரண்டாவது சுற்று. முதல் சுற்றிலே இருபது புள்ளிகளை பெற்றிருந்தது அனலைதீவு அணி. இரண்டாவது சுற்றிலும் இருபது புள்ளிகளை பெற்று முப்பது மொத்தமாக நாற்பது புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள் அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர். அதுபோல முதல் சுற்றிலே ஐந்து புள்ளிகளை பெற்றதோடு இரண்டாவது சுற்றிலும் ஐந்து புள்ளிகளை பெற்று பத்து புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள் கரம்பன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர். மூன்றாவது சுற்று வினா இலக்கம் பதினெட்டு.
வினா இலக்கம் பதினெட்டு. இலங்கையின் மிக நீளமான கடற்பாதை என கூறப்படும் பாலம் எது? இலங்கையின் மிக நீளமான கடற்பாதை என கூறப்படும் பாலம் எது?
இலங்கையின் மிக நீளமான கடல் பாதை என வர்ணிக்கப்படுகின்ற கடல் பாதை அல்லது கடல் பாலம் எது?
சரியான விடை.
புங்குடுதீவிலிருந்து வேலணை என்பது சரியான விடை. டிலோசினி தனது அணிக்காக மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
வினா இலக்கம் இருபது. போர்த்துகேயர் இலங்கையை கைப்பற்றிய ஆண்டு எது? சரியான விடை.
ஆயிரத்தி ஐநூற்று ஐந்து என்பது சரியான விடை. சிந்துஜா தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுக்கின்றார்.
வினா இலக்கம் நான்கு. இலங்கையில் இரப்பர் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? இலங்கையில் இரப்பர் ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது?
அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் பதிலளிக்கலாம்.
சரியான விடை அகலவத்தை. வினா இலக்கம் பனிரெண்டு. பண்டைய இலங்கையில் விவசாயத்தை மேம்படுத்த அளப்பரிய சேவையாற்றியவன் என கூறப்படும் மன்னன் யார்? பண்டைய இலங்கையில் விவசாயத்தை மேம்படுத்த அளப்பரிய சேவையாற்றியவன் என கூறப்படும் மன்னன் யார்?
தவறான விடை.
அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் பதிலளிக்கலாம்.
தவறான விடை. எதிரணிக்கு அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. தவறான விடை. சபையோருக்கு பண்டைய இலங்கையில் விவசாயத்தை மேம்படுத்த அளப்பரிய சேவையாற்றியவன் என கூறப்படும் மன்னன் யார்? மகாசேனன் என்பது சரியான விடை. இலங்கையின் ஆதிக்குடிகள் என அழைக்கப்படும் இனக்குழுமம் இரண்டும் எவை? இலங்கையின் ஆதிக்குடிகள் என அழைக்கப்படும் இனக்குழுக்கள் எவை?
அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் இயக்கர் நாகர் என்பது சரியான விடை.
இலங்கையில் தேயிலை ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? இலங்கையில் தேயிலை ஆராய்ச்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை தலவாக்கலை என்பது.
நிக்கோலின் தனது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். வினா இலக்கம் பதினான்கு.
வினா இலக்கம் பதினான்கு. முத்தையன் கட்டுக்குளம் அமைந்துள்ள மாவட்டம் எது? முத்தையன் கட்டுக்குளம் அமைந்துள்ள மாவட்டம் எது?
முத்து ஐயன் கட்டு குளம் அமைந்துள்ள மாவட்டம் எது? அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் பதிலளிக்கலாம். நீங்க இருக்கலாம். எதிரணிக்கு செல்கின்றது.
சரியான விடை முல்லைத்தீவு.
முல்லைத்தீவு என்பது சரியான விடை. மீதமுள்ளது ஒரே ஒரு இலக்கம். வினா இலக்கம் பதினேழு.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் அரசாங்க அதிபராக இருந்து கடந்த மார்ச் ஒன்பதாம் திகதி அன்று ஓய்வு பெற்றவர் யார்? அவர் எமது பிரதேசத்தைச் சேர்ந்தவர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் அரசாங்க அதிபராக இருந்து கடந்த மார்ச் ஒன்பதாம் திகதி அன்று ஓய்வு பெற்றவர் யார்?
எமது பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர். அதே அணியைச் சேர்ந்த ஒருவர் முயற்சிக்கலாம்.
எதிரணிக்கு கேள்வி செல்கின்றது. சிவபால சுந்தரம் என்பது சரியான விடை. நிறைவுக்கு வந்திருக்கின்றது இந்த முதலாவது போட்டி. மூன்று சுற்றுக்களும் நிறைவடைந்த நிலையில் அணிகள் பெற்றுக்கொண்ட புள்ளிகளை பார்ப்போம்.
புளியங்கூடல் லட்சுமி நாராயணன் அன்னதான மண்டபம் தனது முதலாவது ஆண்டு பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஊர்காவல்துறை பிரதேச செயலர் கிராம அபிவிருத்தி பிரிவின் பேராதரவுடன் கிராம மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களுக்கு இடையில் நடாத்தும் மாபெரும் வினாடி வினா போட்டியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த போட்டியின் மூன்றாவது சுற்றினுடைய முடிவுகள் கிடைத்திருக்கின்றன.
மூன்றாவது சுற்றிலே அனலைதீவு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் பதினோரு புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. அவர்கள் பெற்ற மொத்த புள்ளி ஐம்பத்து ஒன்று. இரண்டாவது சுற்றில் கரம்பன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் பன்னிரண்டு புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. கரம்பன் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் பெற்ற மொத்த புள்ளி இருபத்தி இரண்டு. இந்த சுற்று தொடரிலே அனலைதீவு தெற்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் வெற்றி பெற்றிருக்கின்றது. அனலைதீவு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றது என்பதையும் இந்த இடத்திலே அறிய தருவதோடு போட்டியில் கலந்து கொண்ட இரண்டு அணிகளினுடைய போட்டியாளர்களுக்கு எமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த போட்டிகளில் இரண்டு அணிகள் சார்பிலும் நிலோசினி செல்வநாயகம் இருபத்தொரு புள்ளிகளை கூடுதலாக பெற்று தன்னுடைய கிராமத்துக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றிகள் இரண்டு அணிகளுக்கும்.